Hi viewers, welcome to super kitchen. நம்ம இன்னைக்கு ஹல்வா போன்ற சுவையில் ரிச்சான டேஸ்ட்ல sakkaraipongal pressure குக்கர்ல சுலபமாக குறைவான நேரத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த மெத்தட்ல செய்யக்கூடிய sakkaraipongal எவ்வளோ நேரம் ஆனாலும் கட்டிப்படாம ஹல்வா போல ரொம்ப சாஃப்டான டெக்ஸ்சர்லேயே இருக்கும். இந்த sakkaraipongal recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த sakkaraipongal recipe செய்யறதுக்கு நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி கிராம் கணக்கில் 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அதே அளவுள்ள வேற ஒரு கப்ல 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு கப் அளவு அரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு கரெக்டான ரேஷியோ. இப்போ இந்த பாசிப்பருப்பை எடுத்துட்டு அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு அதுல இதை சேர்த்துட்டு மிதமான தீயில 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு கைவிடாம வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இது போல வறுத்த பாசிப்பருப்பு நல்லா வறுக்கும் போது கமகமன்னு வாசம் வரணும். அதே சமயம் இது போல நல்லா சிவந்து வறுபட்டிருக்கணும். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எந்த குக்கர்ல பொங்கல் செய்யறோமோ அந்த குக்கர்ல வறுத்த பருப்பு, எடுத்து வச்சிருந்த பச்சரிசி இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதுல தண்ணி சேர்த்துட்டு 2ல இருந்து 3 முறை நல்லா சுத்தமா இந்த அரிசி பருப்புல உள்ள தூசு அழுக்கெல்லாம் போறபடி நல்லா கழுவிட்டு இதுல உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு கூட நம்ம பச்சரிசி அளந்தோம்ல அந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இது போல பொங்கல்ல பால் சேர்த்து செய்யும் போது பொங்கல் சாப்பிடும் போது நல்ல டேஸ்டாவே இருக்கும். அதுக்காக தான் நம்ம பால் சேர்த்து செய்யறோம். இப்போ குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு குக்கரோட விசிலையும் சேர்த்துட்டு கரெக்டா 5 விசிலுக்கு இந்த அரிசி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அரிசி பருப்பு வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய வெல்லம் நல்ல நிறமாகவும் தித்திப்பு சுவை அதிகமா இருக்கிறது போல இந்த மாதிரி மண்டை வெல்லம்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரியான வெல்லத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு நம்ம பச்சரிசி அளந்தோம்ல அந்த கப்பால கோபுரமா அளந்து 2 கப் அளவுக்கு வெல்லத்தை மெஷர் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுல சேர்த்துட்டு பச்சரிசி அளந்த கப்பால 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லத்தை இப்போ பாகு பதம்லாம் நம்ம எடுக்க போறது கிடையாது. வெல்லம் நல்லா இந்த தண்ணியில கரைஞ்சிட்டு இது போல வெள்ளை தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. அடுத்ததை நம்ம ஆல்ரெடி அரிசி பருப்பெல்லாம் குக்கர்ல வேக போட்டிருந்தோம்ல, அது நல்லா இந்த சமயத்துல வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா சூடா இருக்கும் போதே இந்த அரிசி பருப்பை உங்களால எந்த அளவுக்கு நல்ல மைய மைய மசிச்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இது போல நல்லா மைய மைய மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம இப்போ வெள்ளை தண்ணி கரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு வெள்ளை தண்ணி முழுசையுமே இப்போ இந்த மசிச்ச அரிசி பருப்பு கூட சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கட்டி இல்லாம கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்துல குக்கரை அடுப்புல வச்சு இது போல கலந்து விடல, கீழேயே வச்சுதான் கலந்து விடுறேன். நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இது போல கட்டிகளே இல்லாம மசிச்ச இந்த அரிசி பருப்பை இது போல சாஃப்டா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா குக்கரை எடுத்து கேஸ் ஸ்டவ்ல வச்சுட்டு மிதமான தீயில ஒரு நிமிஷத்துக்கு இது போல கைவிடாம கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா ஓப்பன்லயே 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது போல கொதிக்கிறதுனால இந்த வெல்லத்துல இருக்கிற பச்சை வாசனை போயிடும். சக்கரை பொங்கல் மேற்கொண்டு தளதளன்னு இல்லாம நல்லா இது போல ஹல்வா போல கட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிரும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் sakkaraipongal கொஞ்சம் கொஞ்சமா ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு கட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்துல 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, 1/4 டீஸ்பூனுக்கு குறைவா சுக்கு பொடி, கொஞ்சமா பச்சைக்கல்புரத்தை விரல்களால நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஜாதிக்காய் இருந்தா கூட 1/4 டீஸ்பூனுக்கு குறைவா ஜாதிக்காயை துருவிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சக்கரை பொங்கலோட தித்திப்பு சுவையை மேற்கொண்டு தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை ஈவனா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சுட சுட sakkaraipongal ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கலுக்கு ஒரு மணமான தாளிப்பு கொடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதுல பச்சரிசி அளந்தோம்ல அந்த கப்பால 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதுல முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிட்டு கூடவே அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா துருவிய தேங்காயும் இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்ல நிறம் மாறி பொன்னிறமான கலருக்கு நல்லா இது போல ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல சுட சுட sakkaraipongal, அதுல இந்த சுவையான தாளிப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பொதுவா சர்க்கரை பொங்கலுக்கு முந்திரியும் திராட்சையும் தான் சேர்த்து தாளிப்போம். ஆனா இது போல தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும் போது சர்க்கரை பொங்கலோட சுவையும் மணமும் ரொம்ப ரொம்ப கூடுதலாவே இருக்கும். நான் சொல்லியிருக்க மெத்தடை ஃபாலோ பண்ணி இதே போல குக்கர்ல செய்யக்கூடிய இந்த மாதிரியான sakkaraipongal எவ்வளோ நேரம் ஆனாலும் கட்டி படாம தளதளன்னு ஹல்வா போல நல்ல ஒரு சாஃப்டான டெக்ஸ்சர்லயே இருக்கும். அதே சமயம் சுவையும் நல்ல கூடுதலாவே இருக்கும். இது போல அளவுகள்ல இது போல பொருட்கள் எல்லாம் சேர்த்து சர்க்கரை பொங்கலை நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.